ஏரெடுத்து அவனு எம் நாட்டில் பஞ்சமில்லை பொறி மீது பொருள் உலகமே இதன் புகழ் போல மொழியுள்ள கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே உயர்வான தாய் பூமியே மணியாக உயர்கின்ற நம் தேவி நொழி என்றும் மங்கா அதைத்தாரணும் உழைக்கின்ற கைகள் ஜதிப்பா ஜீ பயலங்கா ஜயதி பயப்படி மற்ற அவசர வினாஜ கிட்ட மட்டும் கதாக்கிட்ட கிழக்கிரவாளுகின்ற தமிழ் முஸ்லீம்கள் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலில் எங்களுடைய சகோதரர் அதி மேன்மையுன் ஜனாதிபதி அவர்களுக்கு மூணு பதத்தையில் கொடுப்பீர்கள் என்று நான் மூன்று மூன்று நாள் கோலாளர்கள் ஆனபடி இப்படியொரு நாயகன் எப்படி ஒரு நாயகன் இலங்கைக்கு கிடைத்தது இது ஒரு வரலாறு